நிஷத அரசின் பொற்கோல அரியணையில் அமர்ந்திருந்தார் நளன். நீதிக்கும் கருணைக்கும் உயிர் கொடுத்த மன்னன். அரண்மனையின் ஜன்னல்கள் வழியே வந்து விழும் அந்த சூரிய ஒளியே அவரின் உள்ளத்தின் ஒளியைப் போலிருந்தது. அதே சமயம் குந்தி நாட்டில் தமயந்தி என்ற இளவரசி வாழ்ந்தாள். அழகும் அறிவும் ஒன்றாய் கலந்த அவளின் கண்கள் மாலை சூரியனின் பொன்னிறத்தில் தூரத்தை நோக்கி நின்றபடி அவள் கனவு கொண்ட ஒருவரை எதிர்பார்த்தது. ஒரு நாள் ஒரு தெய்வீக அன்னப்பறவை வானத்தை ஒட்டி பறந்தது. அது இரண்டு இதயங்களை இணைக்க வந்த தூதர். அன்னம் நளனின் நற்குணங்களை தமயந்தியிடம் கூறியது. தமயந்தியின் பவித்திரமான மனதை நளனிடம் சொன்னது. இரு உயிர்களிலும் காதல் மெல்ல மெல்ல மலர்ந்தது. தமயந்திக்கான சுயம்வரம் அறிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மன்னர்கள் வந்தார்கள். அரண்மனை நிரம்பி வழிந்தது. ஆனால் அவள் கண்கள் ஒரே ஒருவரை பார்த்தன. அவர் நளன். அவளின் கைகளில் இருந்த மாலை அவரின் மார்பில் வந்து தங்கிய தருணத்தில் வானமே மணமகளின் சிரிப்பைப் போல பிரகாசித்தது. ஆனால் அந்த காதலின் மீது பொறாமை கொண்டவன் வந்தான். களி கருப்பு மேகங்களாக உருவம் எடுத்து இடிமின்னல் போல கோபத்துடன் நளனின் வாழ்வில் நுழைந்தான். மெல்ல மெல்ல நளனின் மனதை தின்றது அந்த இருள். அமைதியான அரசன் குழப்பம் நிறைந்த மனிதனாக மாறினான். ஒரு தவறான முடிவால் அவர் தனது இராச்சியத்தையே இழந்தார். அரண்மனை சிதறியது. மக்கள் அழுதனர். நளனும் தமயந்தியும் வனவாசத்திற்கு புறப்பட்டனர். காட்டில் அவர்கள் நடந்து சென்ற போது விதி இன்னொரு சோதனையை தந்தது. ஒரு நாள் தமயந்தி தூங்கிக் கொண்டிருந்தாள். நளன் அவளை நோக்கி இன்னும் தாங்க முடியாத வழியில் அவளை விட்டு செல்ல முடிவு செய்தார். தனக்கு மட்டும் ஏற்படும் துன்பம் தமயந்திக்கு சேரக்கூடாது என்பதற்காக தமயந்தி விழித்த போது நளன் காணாமல் போனார். மழை பெய்தது. காடு முழுவதும் இருள் சூழ்ந்தது. அவள் தனியாக அழுதாள். ஆனால் நம்பிக்கை இழக்கவில்லை. உலகமே சுற்றி பார்த்து என் கணவரை பார்த்தீர்களா என்று கேட்கத் தொடங்கினாள். அதே நேரத்தில் களியின் சாபத்தால் நளன் பகூகன் என்ற உருவமாக மாறினான். சிறிய உடல், ஆனால் பெரிய துயரம். அரசர் வாழ்ந்தவர் இப்போது காட்டு நெருப்பின் அருகில் தனியாக உட்கார்ந்தார். பின்னர் ருதுபரண மன்னன் பகூகனின் திறமையைக் கண்டு அவரை அரண்மனைக்கு அழைத்தார். அவரது வாழ்க்கையில் ஒரு சிறிய வெளிச்சம் தோன்றியது. ஒரு நாள் அவர் ஓட்டிய ரதம் வானத்தையே பிளக்கும் அளவுக்கு பாய்ந்தது. வேகத்தின் சப்தம் மேகங்களையே நடுங்க வைத்தது. அந்த தருணத்தில் தமயந்தி உணர்ந்தாள். அந்த வேகம், அந்த பார்வை, அவர் நளன்தான் என்று. தெய்வீக ஒளி உண்மையை வெளிப்படுத்தியது. களியின் இருள் கரைந்தது. இருவரும் சந்தித்தார்கள். கண்ணீரால் கண்கள் நனைந்தன. பல சோதனைகள், துன்பங்கள், வலிகள் எதையும் தாண்டி அவர்கள் மீண்டும் ஒன்றாயினர். அவர்கள் நிஷத நாட்டிற்கு திரும்பிய போது மக்கள் மலர் மழையால் வரவேற்றனர். ராஜ்யம் மீண்டும் ஒளிர்ந்தது. பொற்கதிர்கள் பீரிட்ட அந்த நாளில் நளன் மீண்டும் முடியணிந்தார். அரியணையில் அமர்ந்தார். தமயந்தி அவரது பக்கத்தில் நின்றாள். அன்பும் நம்பிக்கையும் சோதனைகளை வென்ற கதை இது. நளனும் தமயந்தியும் இரண்டு இதயங்கள், ஒரே விதி, ஒரே தெய்வீக காதல்.
மறந்து போன பக்தியையும் பரம்பொருளின் ஒளியையும் பறந்து கொண்டு வரும் கோவில் பறவை.